ஹாய், 2 நாளாக ஒரு பொண்ணு வந்து நேத்திலேருந்து ஒரு பொண்ணு வந்து கரண்ட் MLA அவர்களோட மருமகள் வீட்டில் போயிட்டு வேலை செஞ்சாங்க. அதாவது மகன் வீட்டில், அவங்க வீட்டில் போய் வேலை செஞ்சாங்க. அந்த MLAவோட கருணாநிதி அவரோட மருமகள் வந்து கொடுமைப்படுத்தினாங்க, சூடு வச்சாங்க, அடித்தாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இன்டர்வியூவில் கூட அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் ஜாதியை வச்சு சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, விபச்சாரப்பட சொல்கிறாங்க, என்னென்னமோ அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கா ஸ்டோரிஸ். அது உண்மையோ பொய்யோ நமக்கு அது தெரியாது. ஆனால் இப்போ நான் சில விஷயம் பார்த்தேன். ஸோ எனக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு பொய் சொல்கிறாளோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. எதனால் சொல்கிறேன்,
I கருணாநிதியின்.
அவங்களோட மகன் பேர் வந்து ஆண்டோ மதிவாணன். ஓகே, இவருக்கும் மர்லின் ஆன் ஆண்டோ அப்படின்ற ஒரு லேடிக்கும் வந்து கல்யாணமானது வந்து 2017. ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு ஒரு 5 வருஷம் இருக்குமா, சரியா? இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயம் நான் பார்த்தேன் அவங்க இதில் என்ன அப்படின்னா, அந்த ஆண்டோ மதிவாணனும் மெர்லின் ஆன் ஆண்டோ அவர்களும் 2 பேரும் கல்யாணம் செஞ்சது வந்து 20 January 2017. அதாவது நாளைக்கு அவர்களுக்கு கல்யாண நாள், வெட்டிங் டே. ஸோ 5 வருஷமா 6 வருஷமா, ஸோ 6 வருஷம்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆகுது. நாளைக்கு அவங்களோட வெட்டிங் டே. நேத்திக்கு வந்து இந்த பொண்ணு இந்த மாதிரி ஒரு அக்யூசேஷன் வச்சுருக்கா. அதாவது கல்யாணத்துக்கு அவங்க கல்யாண நாளுக்கு 2 நாள் முன்னாடியிலேருந்து இந்த பொண்ணு அக்யூசேஷன் வைக்கிறா. ஸோ இதுக்கு பின்னாடி இந்த பொண்ணு இப்படி பேசுறதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்றத ஆராயணும். இந்த பொண்ணு உண்மை சொல்கிறாளா பொய் சொல்கிறாளா நமக்கு தெரியாது. உண்மையாகவே அந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அவங்கள தண்டிக்க வேண்டியது காவல்துறையின் கடமை, சட்டத்தோட கடமை. ஆனால் இப்போ அந்த கல்யாண நாளுக்கு 2 நாள் முன்னாடி இந்த பொண்ணு அக்யூசேஷன் வைக்கிறா, கல்யாணத்துக்கு முதல் நாள், கல்யாண நாளுக்கு முதல் நாள் அக்யூசேஷன் வைக்கிறா அப்படின்னா, அந்த கல்யாண நாள் வரும்பொழுது அவங்க வீட்டில் ஏதோ ஒரு பூகம்பம் வரணும், அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை, அந்த குடும்பத்தில் பிரச்சனை வரணும்னு யாராவது நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இப்போ கிளம்பியிருக்கு. ஸோ இது வந்து காவல்துறை தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஒருத்தங்களை வந்து கொடுமைப்படுத்தியிருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்தியிருப்பாங்களா அப்படின்றது டவுட்டு தான். ஸோ கல்யாண நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அந்த பொண்ணு மேலே, அந்த மருமகள் மேலே, அந்த MLAவோட மருமகள் மேலே இந்த மாதிரி ஒரு அக்யூசேஷன் வருது அப்படின்னா இதன் பின் யாரோ இருக்காங்களோ அப்படின்றது டவுட்டு. ஏன் அவங்க அந்த MLAவோட பையன் வந்து அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தலையா, இல்லை அந்த MLA வந்து அவங்கள கொடுமைப்படுத்தலையா அந்த பொண்ணை? இவங்க தான் அந்த பொண்ணு, அந்த மருமகள் தான் கொடுமைப்படுத்தினாளா? எதனால் அந்த மருமகள் மீது பழி இந்த பொண்ணு வந்து அக்யூசேஷன் வைக்கிறாங்க? உண்மையாகவே இந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்ற ஒரு டவுட் வந்திருக்கு. ஸோ ஒருவேளை இந்த பொண்ணு பொய் சொல்லியிருக்கலாம் யாரோட தூண்டுதல் பேரில், அல்லது உண்மையும் சொல்லியிருக்கலாம். ஸோ ஒருவேளை இந்த பொண்ணு சொல்கிறது உண்மையாக இருந்தால் அந்த பர்சன், பர்டிகுலர் பர்சன், அந்த மருமகளோ மருமகனோ யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியது சட்டத்தின் கடமை. ஆனால் ஒருவேளை இந்த பொண்ணு பொய் சொல்லியிருக்கவும் சான்ஸ் இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல விரும்புகிறேன். Thank you.